வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். kallakurichi மாணவி மர்ம மரண வழக்கு நாளைக்கு வர இருக்கிறது. அன்னைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து பதில் சொல்வோம், வாதம் செய்வோம், அவங்களோட தரப்பு வாதங்களை எடுத்து வைப்போம்னு சொல்லி டைம் கேட்டு அந்த டைம் கொடுக்கப்பட்டு 28ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அன்றைய தேதியில் அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர் வாதத்தை வைப்பாரா இல்லை மறுபடியும் வாய்தா வாங்குவாரா அப்படிங்கிறது வந்து நாளைக்கு காலையில் 11, 12 மணி போல் தெரிஞ்சிடும். ஸோ இதில் வந்து அவங்க தரப்பு வாதம் என்ன இருக்க போகுது, இதில் அந்த ஆதாரங்கள் நம்ம கேட்ட அந்த டாக்குமெண்ட்ஸு ஆவணங்கள் இதெல்லாம் கொடுக்க போகிறாங்களா இல்லை வந்து மறுக்க போகிறாங்களா அல்லது மறுபடியும் வாய்தா வாங்க போகிறாங்களா அப்படிங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும். இந்த ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கிறது வந்து யாருக்கு சாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் சாதகமாக இருக்குது. ஒரு படத்தில் ரஜினி சொல்லியிருப்பார், ஆண்டவன் கெட்டவங்களுக்கு நிறைய அள்ளி கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான். நல்லவங்களை வந்து நிறைய சோதிப்பான், ஆனால் கடைசியில் வந்து கைவிட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. நல்லவங்களுக்கு சோதனை நிறையா வரும் அப்படிங்கிறது வந்து தெரியுது. அந்த சோதனை காலங்களில் இப்போ நம்ம கடந்து வந்துட்டுருக்கோம். இந்த சோதனை காலங்கள் நாளையோட முடியுதா இல்லை இன்னும் கொஞ்சம் இழுத்துட்டு போகுமா அப்படிங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும். இதில் ஒரு சீக்ரெட் என்னென்னா, அந்த ஆவணங்கள் வந்து நம்ம கேட்டோம்ல கால் ஹிஸ்ட்ரி, அந்த ஆவணங்கள் எல்லாம் அழிஞ்சு போகிறதுக்கான காலக்கெடு வந்து மேயோட முடியுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது அவங்களுடைய தகவலாக இருக்குது, 2 வருஷம்தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அந்த 2 வருஷத்துக்குள்ளே அந்த ஆவணங்களை வாங்க முடியுமா அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு உள்ள நம்ம கேள்வி. சரி, இப்போ வந்து சட்டம் எல்லாருக்கும் ஒன்று, சட்டம் எல்லாருக்கும் சமம் அப்படின்னு நம்ம பேச்சுவாக்கில் தான் பேசிட்டு இருக்கோமே தவிர நடைமுறையில் இருக்குதான்னு பார்த்தா அது இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நடந்த கண்டக்டருக்கும் போலீஸ்க்குமான தகராறு. அதில் டிக்கெட் எடுக்க சொல்லி கண்டக்டர் கேட்க அவர் எடுக்க மாட்டேன்னு சொல்லி ஆர்கியூ பண்ண 2 பேருக்கு வாக்குவாதம் முத்தி போய் அது பிரச்சனையாகி வைரலாச்சு, வீடியோலாம் போட்டு வைரலாகி பெரிய பிரச்சனை லெவலில் வந்தது. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, டிராஃபிக் போலீஸ்காரங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் பஸ்ஸில் பயணம் செய்வோம் வந்து டிக்கெட் எடுப்போம், ஆனால் விதிமீறல் பண்ணுற டிரைவர்களுக்கு அபராதம் போடுவோம், கண்டக்டர் டிரைவர்களுக்கு அபராதம் விதிப்போம் அப்படின்னு சொல்லி நாடு முழுவதும் எல்லா ஊர்லேயும் விதிமீறல் பண்ணுற, அதாவது சிக்னலில் நிற்காமல் தள்ளி போய் நிற்கிறது, அந்த ஜீப்ரா கிராசிங்கில் தாண்டி போய் நிற்கிறது, சிக்னலை மீறி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறையா ஃபைன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபைன் போட ஆரம்பித்த உடனே பிரச்சனை ரொம்ப முத்தர் மாதிரி ஆகிப்போச்சு. இவங்க பஸ்ஸில் போலீஸ்காரங்களுக்கு டிக்கெட் கேட்குறதும் அவங்க ஃபைன் போடுறதும் இப்படின்னு போனால் முதலமைச்சர் தலையிட்டு இதை என்னன்னு பிரச்சனையை முடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை, ஒருத்தர் வந்து ரெண்டு பேர் தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி காம்ப்ரமைஸ் ஆக்கி வச்சு ரெண்டு பேரையும் கட்டி பிடிக்க வச்சு ஒரு டீ வாங்கி கொடுத்து ரெண்டு பேருக்கும் அந்த பிரச்சனையை வந்து காம்ப்ரமைஸாக முடிச்சிருக்காங்க. இதோட ஹைலைட் என்னன்னா, இவங்க பஸ் டிரைவர் கண்டக்டர் மேலே போடப்பட்ட அந்த வழக்குகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த வழக்குகளை வந்து விட்ரா பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஸோ இப்போது அவங்க வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கிட்டா அவங்கெல்லாம் பண்ண விதிமீறல் சரியாயிருமா? இவங்க காம்ப்ரமைஸாக போயிட்டனால டிக்கெட் எடுக்காமல் போன போலீஸ்காரர் பண்ணியது சரின்னு ஆகி போயிருமா அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம முன்னாடி வருது. இதே தவறு வந்து விதிமீறல் பண்ணும்போது மற்றவங்களுக்கு வந்து கார்லேயோ டூ வீலர்லேயோ ஏதோ ஒரு இதில் போயிட்டு இருக்கும்போது விதிமீறல் பண்ணோம், சிக்னல் நிற்காமல் போயிட்டோம், அந்த மாதிரி விதிமீறல் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க போலீஸ்காரங்கன்னா ஸ்பாட் ஃபைன் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பாட் ஃபைன் போட முடியல அப்படின்னா கோர்ட்டில் வந்து ஃபைன் கட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை சீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நடைமுறை நடந்துட்டுருக்கு. இப்போ இவங்க மேலே போட்ட விதிமீறல் வழக்குகளை வந்து வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்கன்னா இப்போ விதிமீறல் பண்ணலைன்னு ஆகி போயிருமா? விதிமீறல் பண்ணது உண்மை தானே, அதுக்குள்ள தண்டனை அவங்களுக்கு கொடுத்து தானே ஆகணும் அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த விஷயத்தை வந்து ரெண்டு பேரும் மோதல் போக்கை கடைபிடிச்சனால மக்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி இந்த காரணம் காட்டி இவங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸாக போக வச்சு ஒரு டீல வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருக்காங்க. பட் இந்த விதிமீறலுக்கான அபராதம் அதெல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு முன்னாடி வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இவங்க பண்ண காம்ப்ரமைஸ்னால இவங்க பண்ண விதிமீறல்கள்லாம் காணா போயிருமா, சரியாயிருமா, இவங்கெல்லாம் நல்ல இதாக நீதி நேர்மையாக நடக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இல்லை. ஏன்னா விதிமீறல் பண்ணி அவங்க ஃபைன் போட்டது, வழக்கு பதிவு பண்ணது எல்லாம் உண்மை. அந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்ட வழக்கை வித்ட்ரா பண்ணுங்க அப்படின்னு சொல்றது வந்து மற்றவங்களுக்கு ஏன் இந்த இது கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ டூ வீலரில் போகிறோம், சிக்னலில் நிற்காம போயிட்டோம், ஃபைன் போடுறாங்க அப்படின்னா அது வந்து மாற்ற முடியாது, வித்ட்ரா பண்ண முடியாது. ஒன்ஸ் ஃபைன் போட்டால் போட்டது தான், கோர்ட்டில் போய் நம்ம ஃபைன் கட்டணும், இல்லை போலீஸ்காரர்கிட்ட ஃபைன் கட்டணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இந்த விதியை வந்து ஏன் பஸ் டிரைவர்களுக்கு கண்டக்டர்களுக்கு இலகுவாக்கப்பட்டு அதாவது தளர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு மட்டும் வித்ட்ரா பண்ணுறாங்க அந்த கேஸுகளெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. கேஸ் போட்டது போட்டது தான், ஃபைன் கட்டி தான் ஆகணும், காம்ப்ரமைஸாக முடிச்சுக்கிடுவோம் அப்படின்னா அது வேறு விஷயம். பஸ்ஸு போகும்போது நீங்கள் ஒன்றும் வாரண்ட் எடுத்துகிட்டு போகணும், அப்படி இல்லைனாக்கா டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு போலீஸ்காரங்களுக்கு சொல்லி காம்ப்ரமைஸாக முடிச்சிருந்தாங்கன்னா அது வேறு. ஸோ நீங்கள் வந்து பஸ்ஸில் இனிமேல் ட்ராவல் பண்ணும்போது அதை எப்படி பேசி முடித்தாங்கன்னு தெரியல. கட்டி பிடிச்சி டீ குடித்த உடனே பஸ்ஸில் டிக்கெட் எடுக்காமல் போகலாமா போலீஸ்காரங்க அப்படின்ற கேள்வி வந்துச்சுன்னா அதுக்கு என்ன முடிவு பண்ணாங்கன்றது தெரியல. ஸோ இவங்க தரப்பு வழக்கை வந்து வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறது ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்காங்க, எழுத்துப்பூர்வமாக கூட கொடுக்கல, ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி இவங்க மேலே உள்ள வழக்குகளெல்லாம் வாபஸ் பெறப்படும் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இது எப்படி நியாயமான காம்ப்ரமைஸாக இருக்க முடியும்? மக்களுக்கு ஒரு தீர்ப்பு, இவங்களுக்கு ஒரு தீர்ப்பா? அப்போ மோதல் போக்கை கடைபிடிச்சி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சால் அது காம்ப்ரமைஸுங்கிற பேரில் அவங்க பண்ணது சரி அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த விதிமீறல்களை வந்து இல்லைன்னு ஆகி போயிடுமா? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ அப்பாவியான மக்கள் வந்து ஒரு மாட்டிட்டு ஃபைன் கட்டும்போது இவங்க அதிகார தோரணையோட அரசு ஊழியருங்கிற ஒரு மமதையோட செயல்படும் பஸ் கண்டக்டரும் சரி போலீஸ்காரங்களும் சரி, ரெண்டு பேருக்குமே தான் சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேர் செஞ்சது சரியா அப்படிங்கிறது தான் இப்போ மக்களோட கேள்வியாக இருக்குது. ஸோ இவங்களோட காம்ப்ரமைஸ் எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது ரூல்ஸு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சட்டம் இருக்கும்போது நமக்கு kallakurichi வழக்கில் மட்டும் நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது வந்து எந்த விதத்தில் சரி அப்படின்னு நமக்கு தெரியல. இதையும் காம்ப்ரமைஸாக முடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம்தான் எனக்கு இருக்கே தவிர இந்த வழக்கு போகும் பாதையை எப்படி தீர்மானிக்க போகுதுங்கிறது நாளைக்கு இந்த வழக்கு எப்படி என்ன நடக்க போகுது கோர்ட்டில் அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையும். ஸோ இவங்க ஆவணங்களை தர மறுத்துட்டாங்கன்னாக்கா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத பாப்பா மோகன் சார் முடிவு பண்ணுவாங்க, அவங்க வக்கீல்கள் டீம் முடிவு பண்ணுவாங்க என்ன செய்யணுன்ட்டு. ஸோ இப்போதைக்கு இருக்கிற நம்ம கேள்வி என்னன்னா, ஆவணங்களை கொடுக்கறதுக்கு ஏன் தயங்குறாங்க அப்படிங்கிறதான். இந்த ஆவணங்களை கொடுத்துட்டா இந்த கேஸு சீக்கிரமாக முடியறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, எய்தர் அந்த பக்கம் இல்லை இந்த பக்கம் அப்படின்னு சாயறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது ஏன் இந்த வாய்ப்பை மறுக்கிறாங்க அரசு தரப்பு அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி. ஸோ இவங்க மேலே பள்ளி தரப்பு மேலே குற்றம் இல்லை அப்படின்னா இந்த ஆவணங்களை கொடுத்து இந்த கேஸை சீக்கிரமாக முடிச்சு விட்டுட்டாக்கா அவங்க வந்து கிளீன் சிட்டோட போய் அவங்க வேலையை பார்க்கலாம்ல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது ஏன் அந்த வாய்ப்பை அவங்க தவற விடுறாங்க?
ஸோ பள்ளித்தரப்பு மேலே குற்றம் இல்லை அப்படின்னா, குற்றம் இருக்க போய் தான் வழியில் கனம், மடியில் கனம் இருக்க போய் தான் வழியில் பயமாக இருக்குங்கிறாங்க. ஸோ அதுதான் வாய்தா வாய்தான்னு இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் மடியில் கனம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஆவணங்களை, கேட்ட ஆவணங்களை கொடுத்து இந்த வழக்கை துரிதப்படுத்தி சீக்கிரமாக முடித்து நீங்கள் வந்து க்ளீன் சிட்டோட வெளியே வந்துருங்க அப்படிங்கிறது தான் பள்ளித்தரப்புக்கு நம்ம வைக்கிற ஒரு இதாக இருக்குது. ஸோ இவங்களுடைய அந்த ஆவணங்களை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அடம்பிடிக்கிறது எதை காட்டுது அப்படின்னா, உங்கள் மேலே குற்றம் இருக்குது அப்படிங்கிறத தான் காட்டுதே தவிர உங்கள் க்ளீன் சிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ உங்கள் பள்ளி தரப்புலேருந்து போட்ட வீடியோஸு, அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் கேடிவி அவங்க சேனலில் ஒளிபரப்பாகுது, அட்வர்டைஸ்மெண்ட் வருது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் வந்து பள்ளி தரப்பில் காசு வாங்கிட்டு தான் அவர் பள்ளித்தரப்புக்கு ஆதரவாக பேசுகிறாரு அப்படிங்கிறது வந்து ஊர்ஜிதமாகுது. ஏற்கனவே சவுக்கு சங்கர்னு ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி பள்ளித்தரப்புக்கு ஆதரவாக ஸ்ரீமதியை அவதூறாக பேசி நிறையா வீடியோஸ் போட்டிருந்தாங்க இல்லையா? இப்போ வந்து அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அவங்க கூட உதவியாளராக இருந்த பிரதீப்புங்கிறவர் அவருக்கு பள்ளித்தரப்பில் காசு வாங்கிட்டு தான் பள்ளித்தரப்புக்கு ஆதரவாக பேசினாரு அப்படிங்கிற வாக்குமூலம் கொடுத்தாரு. நான் எந்த கோர்ட்டில் வேணாலும் வந்து சாட்சி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காப்புல. ஸோ இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் வச்சு இந்த kallakurichi வழக்கில் savukku shankar மேலே கேஸ் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் செல்வி போய் கமிஷனர் ஆஃபீஸில் மனு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த மனுவை எந்த லெவலில் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். அவங்களுக்கு தேவை அப்படின்னு இருந்தால் எல்லா வழக்குலையும் அவர் ஜாமீன் வாங்கிட்டாரு அப்படின்னா இந்த வழக்கில் கொண்டு வந்து அவரை வந்து கைது பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அது வரைக்கும் இதை பெண்டிங்கில் போட்டு வச்சுப்பாங்க அப்படின்னு தான் என்னோட யூகமாக இருக்குது. அது உண்மையாக இருக்கலாம், இல்லை பொய்யா கூட இருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ இப்போதைக்கு சூழ்நிலையில் கேடிவி பேசுகிறதுக்கு அவன் காசு வாங்கியிருக்கான் அப்படிங்கிறது அவன் சேனலில் போடுற வீடியோவுக்கு சக்தி ஸ்கூலோடைய அட்வர்டைஸ்மெண்ட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஸோ ஸ்ரீமதிங்கிற பேரில் உள்ள ஒரு பொண்ணு ஹையஸ்ட் மார்க் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்கூலில் வந்து ஸ்ரீமதி ஒரு ஸ்ரீமதி பேரை கெடுத்தா ஒரு ஸ்ரீமதி பேர் வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம்? ஒரு பேரில் உள்ள ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்ங்கிறத பற்றியும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலை, அவங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. எதை பற்றினா, அந்த மாதிரி kallakurichiயில் வந்து தனியார் பள்ளிகள் வந்து அதிக ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்கேஜி கூட 70,000 ஃபீஸ் வாங்குறாங்கன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றது முக்கியம் இல்லை, இவங்க எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, அது அரசு நிர்ணயிக்கப்பட்ட ஃபீஸா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கருத்தில் கொண்டு இவங்க எவ்வளோ ஃபீஸ் வாங்கணும் அப்படின்னு அரசு நிர்ணயிச்சிருக்கோ அந்த ஃபீஸ் தான் வாங்குறாங்களா இல்லை அதை விட அதிகமாக வாங்குறாங்களா அப்படின்னு பள்ளி கல்வித்துறை வந்து விசாரணை பண்ணி அதை முடிவு பண்ணணும். Not only Sakthi school, அந்த ஏரியாவில் இருக்க அனைத்து தனியார் பள்ளிகளும் இதே மாதிரி தான் அதிகமாக ஃபீஸ் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்காக தான் அவங்க போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு நடத்தி தான் அரசின் கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. அவங்களுக்கு என்ன நடக்குங்கிறது தெரியும். ஏன்னா அவங்களுடைய அரசு அதிகாரிகளோட பசங்க வந்து அந்த பள்ளியில் படிக்கும்போது அவங்களுக்கு சலுகைகள் கிடைக்குது, அதனால அவங்க பண்ணுறாங்க, கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. யார்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் உண்மை இருக்கா அப்படிங்கிறதை வந்து பள்ளி கல்வித்துறை ஆராய்ச்சி பண்ணணும். ஒரு விசாரணை குழு அமைச்சு அட்லீஸ்ட் ஒரு நபர் கமிஷனாவது அமைச்சு இதை விசாரித்து இந்த ஃபீஸ் மேட்டரை வந்து சீரியஸாக எடுக்கணும். ஏன்னா பள்ளி குழந்தைகள் ஸ்கூல் திறக்க போது இப்போ ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் அதை இது பண்ணும்போது தான் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்டுகளில் வந்து நிறையா விஷயம் பேசியிருக்கோம். அந்த நிறையா விஷயங்களில் உங்களோட கமெண்ட்டுகள் என்னங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத பற்றி எவ்வளோ சீக்கிரம் தகவல் கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நான் அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.